Happy birthday to you. Happy birthday to you.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? இங்க வா, வந்து இப்படி பக்கத்துல உட்காந்துக்க வா. இன்னைக்கு நான் உனக்கு ஒரு குட்டி கதையோட வந்திருக்கேன், கேக்குறியா? இந்த கதையை கேட்கறதுக்கு நீ அங்கேயும் இங்கேயும் நடந்துகிட்டே கேட்கணும், சரியா? ஏன்னா நானும் ஏதோ இந்த சின்ன குடில்ல இங்கேயும் அங்கேயும் நடந்துகிட்டு உனக்கு இந்த கதையை நான் சொல்ல போறேன். இந்த கதை எதுக்காக உனக்கு நான் சொல்ல போறேன் அப்படின்னா, வழக்கமா நான் சில விஷயங்களை நான் கவனிச்சுக்கிட்டே இருக்கிறேன். உன்னோட முடிவுகளை உன்னால எடுக்க முடியாம திகைச்சு போய் தடுமாறிக்கிட்டு இருக்கிற. அடுத்தவங்களை நம்பி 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 அவங்கள கேட்டு கேட்டு ஒவ்வொரு முடிவையும் நீ எடுக்கிற, இல்ல எடுக்க நினைக்கிற. உனக்காகத்தான் இந்த குட்டி கதை. சரி வா, கதைக்குள்ள போகலாம். இந்த கதையை கேட்கறதுக்கு நீ நான் சொல்லி முடிக்கக்கூடிய ஒவ்வொரு இடத்துலையும் ம் ம் அப்படின்னு சொல்லணும். நான் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கும் நீ பதில் சொல்லணும், சரியா? ஆ, அப்படி சொல்லு. ஒரு ஊர்ல ராமாபுரம் அப்படிங்கிற ஒரு ஊர்ல ராமன் அப்படிங்கிற ஒரு விவசாயி வாழ்ந்துகிட்டு வந்தார். அந்த ராமனுக்கு ஒரு நிலையான முடிவை அவரால் எடுக்கவே முடியாது. ஒரு மூணு நாலு பேர்கிட்ட ஒரு சின்ன விஷயம் நடக்கணும் அப்படின்னாலும் வெவ்வேறு மூணு மனிதர்கிட்ட முடிவை எடுத்து அந்த முடிவுல அவருக்கு எது பிடிக்குதோ அதையே அவரோட முடிவா கருதுவார். இப்ப அவங்களுடைய ஊர்ல வெயிலுடைய தாக்கம் அதிகமா இருந்திருக்கு. அதனால எல்லாரும் அவங்க ஊர்ல தண்ணீர் தட்டுப்பாட்டால நிறைஞ்சிருக்கு. அதனால இந்த கம்மா, குளம், குட்டை இதெல்லாம் வெட்டலாம் அப்படின்னு ராமனுக்கு சில பேரு அறிவுரைய கொடுத்துருக்காங்க. அதுல ஒருத்தர் கிணத்த வெட்டலாம் அப்படின்னு அறிவுரைய கொடுத்துருக்காரு. நம்ம ராமனுக்கு தான் சூஸ் the best அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்கு. அதனால இந்த அஞ்சு பேரும் சொல்லக்கூடிய கருத்துக்கள்ல அவருக்கு எது பிடிச்சிருக்கோ அதுலேயே அவர் செயல்பட ஆரம்பிச்சாரு. சரி, கிணத்தை வெட்டிக்கலாம் அப்படின்னு எல்லாரும் பேசி யோசிச்சு வீட்டுக்கு ஒருத்தவங்க அவங்களுடைய தோட்டத்துல ஒவ்வொரு கிணத்தை வெட்ட ஆரம்பிக்கிறாங்க. பகல் முழுவதும் ஓய்வுல இருப்பாங்க. மாலையில ஒரு ஆறு மணி ஆன உடனே லண்டையினுடைய உதவியோட ஒரு மூன்று மணி நேரம் கிணறு வெட்டுவாங்க. திரும்ப வந்துருவாங்க. மறுபடியும் கிணறு வெட்டுவாங்க, திரும்ப அதே மாதிரி இரவு முழுக்க கிணறு வெட்டக்கூடிய பணியில இருப்பாங்க. பகல் முழுக்க வேலைகளை பார்ப்பாங்க. ஒரு சிலவங்க வெயில் அடிச்சாலும் பரவாயில்லன்னு பகல் முழுவதும் வேலையை பார்ப்பாங்க. இரவு முழுவதும் ஓய்வு எடுப்பாங்க. இவரு யாரு? ராமன். ராமனுக்கு தன்னால ஒரு முடிவை எடுக்கணும்னு தெரியல. எப்பா நீ எப்ப வேலை பார்க்குற? நானாக நான் மாலையில வேலை பார்க்குறேன், ரைட்டு. எப்பா நீ எப்ப வேலை பார்க்குற? நானாங்க காலையில வேலை பார்க்குறேன், ரைட்டு. எப்பா நீ எப்பப்பா வேலை பார்க்க போற? நான் நைட்ல அங்கே வேலை பார்க்குறேன், ரைட்டு. இதை மூணையும் அவரு ஒன்று சொன்னாப்புல வச்சுட்டு அவருக்கு எது பிடிக்குதோ அதைத்தான் அவர் எடுப்பாரே தவிர சுயமா காலையிலையா மாலையிலையா மதியத்திலையா இரவுலையான்னு அவரால் சுயமா முடிவெடுக்க தெரியாது. ஏன்னா அவரு அடுத்தவங்களை சார்ந்தே வாழ்ந்துகிட்டு இருக்காரு. ஒரு நாள் இரவுல அவர் கிணத்தை வெட்டும் பொழுது அந்த கிணத்துல டொமில் டொமில்னு ஒரு சத்தம் ஒன்று கேட்டிருக்கு.
ம் சொல்றியா இல்லையா? அது சரி, என்னடா சத்தம் கேக்குது அப்படின்னு ஓங்கி ஒரு உட உடைச்சாரு. அவ்வளவு சத்தத்தோட ஒரு பெரிய ராட்சச பூதம் அங்கே அவருக்கு முன்னாடி காட்சி கொடுத்துருக்கு. இதை பார்த்த உடனே ராமனுக்கு கை காலெல்லாம் உதறிடுச்சு. அவரு திக்கு திக்குன்னு கேணத்தை விட்டு மேல வந்து ஒரு மரத்துக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சு நிக்கிறாரு. அப்ப அந்த பூதம் ராமர்கிட்ட போயிட்டு, ஐயா, நான் பல நூறு வருஷமா இந்த சட்டி பானைகளையே நான் அடப்பட்டு இருந்தேன். நீங்க என்னைய சரியான தருணத்துல என்னைய காப்பாத்திட்டீங்க. அதனால பயப்படாதீங்க. உங்களுக்கு என்ன வரம் வேணுமோ அதை கேளுங்க. ஆனா நீங்க கேட்கக்கூடிய அந்த வரம் இயற்கைக்கு மாறாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னுச்சான். ராமனுக்கு அது என்ன இயற்கைக்கு மாறானது அப்படின்னு சந்தேகத்தோட கேட்டிருக்காரு. அதுக்கு அந்த பூதம், இயற்கைக்கு மாறானது அப்படின்னா நான் திடீர்னு கோடீஸ்வரன் ஆகணும், திடீர்னு எனக்கு தங்கம் கிடைக்கணும், திடீர்னு நான் பணக்காரனா ஆகணும், கார் வாங்கணும், வீடு வாங்கணும், இப்படி திடீர் திடீர்னு இல்லாம இயற்கையாகவே நடந்தது மாதிரி ஒரு வரத்தை கேளுங்க, நான் உங்களுக்கு கொடுத்துட்டு நான் போகணும் அப்படின்னு சொன்னுச்சான். ராமனுக்கும் சுயமா முடிவெடுக்க தெரியாது. அதனால அந்த பூதத்துக்கிட்ட சொன்னாராம், எனக்கு கொஞ்சம் கால அப அவகாசம் வேணும். நான் நான் எனக்கு தெரிஞ்சவங்க ஒரு மூணு மூணு பேர்கிட்ட இதை பத்தி நான் கேட்டுட்டு உங்க உங்க உங்ககிட்ட நான் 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 சொல்றேன் அப்படின்னு ரொம்ப பயத்தோடையே சொன்னாராம். அதுக்கு அந்த பூதம், சரி போயிட்டு வாங்க, ஆனா ஒரே ஒரு நாளிகை மட்டும்தான் உங்களுக்கு கால அவகாசம் அப்படின்ட்டு. இவருக்கு புரியல, ஒரு நாளிகை அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்ட உடனே, ஒரு நாளிகை அப்படின்னா இருபத்தி நான்கு நிமிடங்கள். இந்த இருபத்தி நான்கு நிமிடங்கள் மட்டும்தான் நான் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருப்பேன். அதுக்குள்ள நீங்க வந்துடணும். ஒருவேளை இருபத்தி ஐந்தாவது நிமிடம் நீங்க வந்தீங்க அப்படின்னா நான் போயிடுவேன்.
அப்படின்னு இருக்கு. இந்த ராமரும் கண்டிப்பா இருபத்தி நாலு நிமிஷத்துக்குள்ள நான் கண்டிப்பா வந்துடுவேன்னு வேகமா ஓடுறாரு. வேகமா ஓடும்போது ராமருடைய அண்ணன்னு யோசிக்கிறாரு. அந்த அண்ணன்கிட்ட போயிட்டு நடந்ததையெல்லாம் சொல்றாரு. அந்த அண்ணன் தான் அந்த ஊருடைய தலைவர். ஊருக்கு என்ன நல்லது கெட்டது நடக்கிறதா இருந்தாலும் அந்த தலைவர்கிட்ட தான் கேட்டு அதுபடி நடப்பாங்க. அதனால அண்ணனை பார்த்து கேட்கலாம் அப்படின்னு ராமன் ஓடி இருக்கான். அண்ணன் கிட்ட நடந்ததை சொன்ன உடனே அண்ணன் சொல்லியிருக்காரு, தம்பி நம்ம ஊர்ல தண்ணீர் பஞ்சம் ரொம்ப இருக்குது. அதனால நம்ம ஊர் கிணத்துல, குளத்துல, கம்மாயில, குளத்துல, குட்டையில தண்ணி வேணும்னு நீ கேளு. இது வந்து இயற்கைக்கு நிகரானதுதான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே ராமன் யோசிச்சிருக்காரு, அடடே அண்ணன் ஒரு அற்புதமான ஒரு ஐடியாவை கொடுத்துருக்காரு, ஓகே பலே பலே அப்படின்னு யோசிச்சுட்டு வரும்போது வழியில அவருடைய தங்கைய பாக்குறாரு. அந்த தங்கைக்கு ராமன் மேல ரொம்பவே பாசம். உனக்கு என் மேலையும் எனக்கு உன் மேலையும் இருக்குதுல, அந்த மாதிரி ராமனுடைய தங்கைக்கு ராமன் மேல அதிகப்படியான ஒரு பாசம். அதனால தன்னோட தங்கை கிட்ட கேட்கலான்னு சொல்லிட்டு நடந்ததை சொல்ல, அதுக்கு அந்த தங்கை சொல்லியிருக்காங்க, அண்ணா நீ எதுக்கு மத்தவங்க கிணத்துல குளத்துல ஊற்றுலலாம் தண்ணி வேணும்னு சொல்ற, நீ நம்ம கிணத்தோட தண்ணிய கேளு, இதுதான் இயற்கைக்கு மாறானது இல்லை அப்படிங்க. உடனே யோசிச்சு பார்க்குறான், அட உண்மைதான், அண்ணன் சொல்றதை விட தம்பி சொல்றது கரெக்டு தான். தம்பியா தங்கையா அப்படி சொல்லு. ம், தங்கை சொல்றது கரெக்டு தான், சரிதான், அதையே கேட்கலாமேன்னு சொல்லிட்டு வேகமா ஓடும்போது அவனுடைய மனைவியுடைய நினைவு வந்தது. அடடே, மனைவி கிட்ட ஒரு விஷயத்த கேட்போம் அப்படின்னு ஓடி போயிட்டு நடந்ததை சொல்றான். அதுக்கு அவங்களுடைய மனைவி, என்னங்க நீங்க உங்களுக்குன்னு கேட்கக்கூடாது, எல்லாருமே குழந்தைகளை வச்சு கஷ்டப்படக்கூடியவங்க தான், எல்லார் கிணத்துலையும் தண்ணி வரணும்னு கேளுங்க, அதே தருணத்துல உங்களுக்கு ஒரு புதையல் கிடைக்கணும்னு கேட்டுக்குங்க, அதனால ஒன்றும் தவறு இல்லை, இயற்கைக்கு மாறானது கிடையாது, இதெல்லாம் இயற்கைக்கு நிகரானது அப்படின்னு சொன்ன உடனே இவருக்கு மனைவி சொன்னது ரொம்ப ஆசையை தூண்டிடுச்சா, சரியா இருக்கும் அப்படின்னு பூதத்தை நோக்கி வேகமா ஓட ஆரம்பிச்சார். அந்த இருபத்தி நான்கு நிமிடங்கள் முடிகிறதுக்கு வெறும் ஐந்து நிமிடமே இருக்குது. வேகமா ஓடி பூதத்தை பார்த்துட்டாரு. பூதத்தை பார்த்த உடனே அப்படின்னுக்காரு. பூதத்துக்கு ஒன்றும் புரியல, ரெண்டும் புரியல. என்ன சொல்றீங்க நீங்க அப்படின்னா எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படிங்க. மறுபடியும் அந்த ராமன் அப்படின்னுக்காரு. ஏன் தெரியுமா? அவரு அங்கிருந்து ஓடி வந்ததுல அவருக்கு தண்ணி தாகம் எடுத்துருச்சு, தொண்டையெல்லாம் வறண்டு போச்சு. அவருக்கு தேவை இப்ப தண்ணி. அப்ப பூதத்துக்கு ஒண்ணுமே புரியல. ஏன்னா நல்லா தான் போனா கிறுக்கன் போயிட்டு வர வேன்னா எனக்கு என்ன தெரிய போகுது அப்படின்ட்டு, ஐயா உங்களுக்கு என்னதான் வேணும்னு கேட்க, மறுபடியும் அவன் கை காரணத்துல தனக்கு கிணத்துல தண்ணி வேணும் அப்படின்னு அப்படிங்க. அந்த பூதத்துக்கு சில விஷயங்கள் புரிஞ்சிச்சு, சில விஷயங்கள் புரியல. அந்த பூதம் சொல்லுது, ஐயா டைம் முடிய போகுது, வேமா கேளுங்க, இன்னும் உங்களுக்கு ஒரு நிமிஷம் தான் பாக்கி இருக்கு, சும்மா அப்படின்னு பண்ணாம என்னன்னு சொல்லுங்க என்னன்னு சொல்லுங்கன்னு அந்த பூதம் வேகப்படுத்துது. இவன் ஓடி வந்ததுனால இவனுக்கு தண்ணி தாகம் ஏற்பட்டதுனால தொண்டையெல்லாம் வறண்டு போச்சு, பேச்சு வரல, மூச்சு இளைக்குது, சொல்ல முடியல. கடைசியில் அந்த பூதம் உங்களுக்கு தண்ணி வேணுமா அப்படின்னு கேட்டிருக்கு. அதுக்கு அவன் கை சாடையில தனக்கு ஒரு கேணியில தண்ணீர் வேணும், அதுக்குள்ள ஒரு புதையல் கிடக்கணும் அப்படின்னு சொல்றான். பூதத்துக்கு புரியல. மறுபடியும் அப்படின்னு. உடனே ஐயா உங்களுக்கு புரிஞ்சிருச்சு, இந்தாங்க பெரிய அண்டால தண்ணி கேட்குறீங்க, அது நல்லா குளுமையாகும்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு இதுவே தன்னுடைய வரமா எடுத்துக்கிட்டு ஒரு பெரிய அண்டால குளுமையான தண்ணீரை அவன் வாயில ஊத்திட்டு மறைஞ்சிருச்சு.
இது கேட்கறதுக்கு சிரிப்பா இருக்கும். இது சிரிக்கக்கூடிய கதை கிடையாது, சிந்திக்கக்கூடிய கதை. இந்த ராமன் மாதிரி தான் உன்னோட வாழ்க்கையில உனக்கும் சரியான முடிவுகளை எடுக்க தெரியாம அடுத்தவங்களை நம்பி எப்படி கொஞ்சம் பொறு, உனக்கு கதை சொன்னதுல இந்த கிழவனுக்கு தொண்டையெல்லாம் வறண்டு போச்சு. கொஞ்சம் தண்ணி குடிச்சுக்கிற, நீயும் தண்ணி குடி, உனக்கும் கொட்டி தொண்டை வறண்டுருச்சுன்னு நினைக்கிறேன். ஒரு நிமிஷம். உனக்கு கதை சொல்லி என் தொண்டையும் வறண்டுருச்சு, உனக்கு கதை கேட்டு உன்னோட தொண்டையும் வறண்டுருச்சு. எப்படி இந்த ராமன், நான் தொண்டையை பத்தி கேட்கல, ராமன் கதையை பத்தி உங்ககிட்ட கேட்கிறேன். ராமனுக்கோ சுயமா ஒரு முடிவெடுக்க தெரியல. தனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு பூதம் வழியா, அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்க தெரியல. அடுத்தவங்களை நம்பி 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 நம்பியே அவனோட வாழ்க்கை பயணம் போயிருச்சு. மூணு பேர்ல சொல்றது எது நமக்கு பெஸ்டா தெரியுதோ அதை மட்டுமே நம்ம செய்வோம்னு நினைச்சு அவனுக்கு வந்த ஒரு மிகப்பெரிய பாக்கியத்தை அவன் இழந்துட்டான். அதே மாதிரி தான் உனக்கும் உன்னோட வாழ்க்கையில உனக்கு சரியான முடிவுகளை எடுக்க தெரியல. முடிவெடுக்கக்கூடிய சூழ்நிலை வரும்பொழுது பயப்படுற. இந்த முடிவை எப்படி போய் எடுக்கணும்னு தெரியல. நம்ம எடுக்கக்கூடிய முடிவு சரியா தவறா அப்படின்னு உனக்கு புரியல. சரி, சரியா இருந்தா அதுதான் கரெக்டா இல்ல தப்பான முடிவு எடுத்துட்டோமான்னு யோசிக்கிறேன். தனக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் எப்படி தனக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் பயத்தாலேயே கோட்டை விட்டுட்டேன். உனக்கு நானும் அந்த இல்லாமல்ல அந்த இறைவனும் உனக்கு எவ்வளவோ வாய்ப்புகளை கொடுத்துருக்கோம். ஆனா ஒவ்வொரு வாய்ப்புகளையும் உன்னால சரியான விதத்துல முடிவெடுக்க முடியாம அத்தனை வாய்ப்புகளையும் நீ தட்டி விட்டுட்ட. இந்த ராமன் தட்டி விட்ட கதையா. இனியும் உனக்கு ஒரு வாய்ப்புகள் இருக்கு. வாய்ப்புகளை சரியான விதத்துல நீ புரிஞ்சுக்கிட்டு முடிவெடுத்துக்க. ராமனுக்கு மூணு பேர்ல ஒருத்தர் வந்து அவருக்கு பெஸ்டா தெரிஞ்சிருக்கு. ஆனா ஒருத்தர் சொல்றதே பெஸ்டா எடுத்துக்க தெரியல. உனக்கும் இதுதான் நிலைமை. முதல்ல ஒரு விஷயம் உனக்கு முடிவெடுக்கணும்னு தெரிஞ்சிச்சு அப்படின்னா ஆயிரம் தடவை யோசி, தப்பு கிடையாது. ஆனா அதை முடிவெடுத்ததுக்கு அப்புறமா ஒரு தடவை கூட யோசிக்காத. நான் சொல்றது புரியுதா? நீ எடுக்கக்கூடிய இது, நீ எடுக்கக்கூடிய முடிவு தப்போ சரியோ, ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு நீ ஆயிரம் முறை யோசி. இது கரெக்டா இருக்குமா, அது கரெக்டா இருக்குமா, இப்படி இருக்குமா, அப்படி இருக்குமா, இல்ல நோட்ல கூட நீ அதை போட்டு வச்சுக்க. என்னோட பேரன் ராஜன் ஒரு விஷயம் செய்யறதுக்கு ஆயிரம் தடவை யோசிப்பான். நானே சொன்னாலும் இருங்க சார், இருங்க ஐயா ஒரு நிமிஷம் இருங்க, இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம், ஆயிரம் தடவை யோசிப்பான். அடா ஒரு இந்த பேனா எடுத்து வைடானாலும் எப்படி எடுக்கலாம் என்ன எடுக்கலாம் ஆயிரம் தடவை யோசிப்பான். நான் விட்டுருவேன், நல்லது. அதே தருணத்துல ஆயிரம் தடவை யோசிச்சு அவனுக்கு ஒரு மனநிலைமை கிடைச்சிரும். இந்த பேனாவை இப்படி எடுத்து இங்க வச்சா கரெக்டா இருக்கும் அப்படின்னு. அப்படி அவன் எடுத்து வச்சுட்டான் அப்படின்னா அதுக்கப்புறம் அதை பத்தி யோசிக்கவே மாட்டான். இந்த குடில்ல இந்த குடில்ல அவனுடைய பிளான் படி தான் எல்லாம் நடக்கும். நானே சில பல விஷயங்கள் சொன்னாலும் ஆயிரம் தடவை யோசிப்பான், நோட்ல எழுதுவான், டிசைனா போடுவான், கணினியில ஏதோ பண்ணுவான். என்கிட்டே வந்து கேட்பான், சார் இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம், வாசப்படிய இங்கே வைக்கலாம். நான் சொல்லுவேன், உன்னோட இஷ்டம், எப்படி வேணா வச்சுக்க, நீ கிழக்க வச்சாலும் நான் வருவேன், மேற்க வச்சாலும் நான் வருவேன். கடைசியா யோசிச்சு யோசிச்சு புள்ள முடிவு எடுத்துரும். அப்படி எடுத்துருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் தன்னோட முடிவு இல்லை இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலான்னு யோசிக்கவே மாட்டான், அப்படியே பண்ணிட்டு போயிடுவான். அதே மாதிரி தான் உனக்கும். ஒரு விஷயம் செய்யறதுக்கு நீ ஆயிரம் முறை யோசி, தப்பு இல்லை. பிளான் பண்ணு, தப்பு இல்லை. டிசைன் பண்ணு, தப்பு இல்லை. அந்த முடிவை எடுத்து முடிச்சதுக்கு அப்புறமா இப்படி பண்ணியிருக்கலாமோ இப்படி பண்ணியிருக்கலாமோ அப்படின்னு ஒரு தடவை கூட யோசிக்காத. அப்படி ஒரு தடவை யோசிச்சுட்ட அப்படின்னா அதுக்கப்புறம் எவ்வளோ பெரிய முடிவாக இருந்தாலும் சரி, எவ்வளவு சிறிய முடிவாக இருந்தாலும் சரி, உன்னால அதிலிருந்து வெளில வரவே முடியாது. உனக்கான வாய்ப்புகளை உன்னால பயன்படுத்திக்கவே முடியாது. அந்த ராமன் தனக்கு வந்த அந்த பூதம் அப்படிங்கிற வாய்ப்பை எப்படி இழந்தானோ அதே மாதிரி நீயும் இழந்துருவ. நீ அப்படி இழக்கக்கூடாது அப்படின்னு தான் இந்த நைட்டுல என்னோட தொண்டை தண்ணியும் நான் கடந்து உன்னோட தொண்டை தண்ணியையும் கடந்து இந்த அறிவுரைய நான் உனக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அடுத்தவங்க பேச்சை கேட்டு மட்டுமே உன்னோட முடிவை எடுக்காத, சரியா? <laughs> சரி, நீ தூங்கு, நானும் இப்படி படுத்துக்கிறேன் உன் கூட. ஏன்னா நீ யோசிப்பேல, சாய் வந்து சொல்லிட்டாரு இது கரெக்டா என்னன்னு யோசிப்பேல. நீ என்னதான் யோசிக்கிற அப்படிங்கிறத பார்த்துட்டு நான் தன்னால கிளம்பிடுவேன். <laughs> அந்த ராமர் உன்னை காக்கட்டும்.